செந்துறை அருகே அருள்மிகு வலம்புரி செல்வ விநாயகர் காளியம்மன் கோவிலில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்பு. அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே சிறுகளத்தூர் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு வலம்புரி செல்வ விநாயகர் அருள்மிகு காளியம்மன் திருக்கோவிலில் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகத்தின் தொடக்கமாக சிவாசாரியர்கள் மந்திரங்கள் ஓதி கணபதி ஹோமத்துடன் யாகசாலை பூஜை நடைபெற்றது. இதையடுத்து தொடர்ந்து நடைபெற்ற இரண்டு வேள்வி பூஜைகள் முடிவுற்ற பின்னர் யாகசாலையிலிருந்து கடம் புறப்பட்டு கோவிலை சுற்றி வலம் வந்தது. இதனையடுத்து கோவில் கலசத்திற்கு சிவாசாரியர்கள் வேத மந்திரங்கள் ஓத புனித நீரை ஊற்ற பக்த கோடிகளின் அரோகரா கோஷங்கள் ஒலிக்க காலை பத்து இருபது மணி அளவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புனித நீரானது பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேக வைபவத்தை காண சிறுகளத்தூர் கிராமத்தில் பல்வேறு பகுதிகளில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
காமக்கமே காமக்கமே சம்மனதக்கமே வசந்தமே ஸ்ரேயக்கமே ராகமே நவகமே சுவதமே சூரியங்கமே சாட்சிச்சமனோங்கமே சத்யோஜாதம் பிரபத்யாமி சத்யோஜாதாவை நமோ நமः.